ஹாய்ங்க, காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன்காரம்மா வரவே இல்லை. இந்த மணி எட்டே கால் ஆகுது, எட்டரை ஆக போகுது, இன்னும் மீன்காரம்மா வரல. கொஞ்சம் பெரிய மீனாக வாங்கலாம்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டை மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். இங்கே பாருங்கள், வவ்வால் மீன் தான் வாங்கியிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தார். பாரு, வவ்வால் மீன் வந்து கிலோ வந்து அங்கே சைதாப்பேட்டையெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும்னு போய் பார்த்தோம். ஆனால் வந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக தான் இருக்குது. ஒரு கிலோ ஆறுநூறுபாங்க இந்த மீன். பாருங்கள், ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. ஒரு கிலோவுக்கு மேலேயே இருந்ததுனால எழுநூறுபாயை ரேட் போட்டு வாங்கிட்டாங்க. நாங்களும் வந்து சரி வாங்கிட்டோம். நல்லா இருந்தது மீன், பெருசாக நல்லா. இந்த மாதிரி வந்து மீன்காரம்மா கிட்ட வந்து வாங்க முடியல. அவங்க எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதனால் சரி இன்றைக்கி சைதாப்பேட்டை மார்க்கெட்டோட விலையை என்னன்னு பார்க்கலான்னு தெரிஞ்சிக்க தான் போனோம். ஆனால் அங்கே வந்து மீன்காரம்மா சொல்கிற விலையும் சைதாப்பேட்டில் மார்க்கெட்டில் சொல்கிற விலையும் சேம் தான். என்ன ஒரு அங்கே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம காசு வரோங்கிறாங்க. மீன்காரம்மா கிட்ட வந்து நம்ம க்ளீன் பண்ணி வாங்கிக்கிறோம். அவங்க அதுக்கெல்லாம் காசு வந்து வாங்க மாட்டாங்க. அடுத்தது என்ன வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, சாலை மீன் தான் வாங்கியிருக்கோம். சாலைன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் கவலை மீன். இது வந்து அரை கிலோ. அங்கேயே எல்லாமே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. அரை கிலோ மீன் வந்து நூறுரூபா. ஆனால் மீன் இந்தோட மீன் வந்து ரேட் கம்மி தான். அடுத்தது என்ன வாங்கியிருக்கோம்னா நண்டு வாங்கியிருக்கோம். நண்டோட ரேட்டும் முந்நூறுரூபாங்க. நண்டு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. முந்நூறுரூபா ஒரு கிலோ நண்டு. நம்ம மீன் கர்மாக்கிட்டையும் முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு நண்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரேட் சொல்லுவாங்க. அவங்கள சொல்லியும் தப்பு கிடையாது. அங்கேருந்து நம்ம அவங்க தூக்கிட்டு வராங்கல்ல அந்த வெயிட்டு, அதுக்காகவே அவங்க அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிக்கிறோம். அப்புறம் வந்து எறா வாங்கினோங்க. எறாவும் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா ஒரு கிலோ. சரிங்க, எறா அங்கேயே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே மொத்த ரேட்டு வந்து இது அறநூறுரூபா, இது நூறுரூபா, இது முந்நூறுரூபா. எவ்வளோச்சு? ஆறுநூறு, எழுநூறு, எட்நூறு. இதுவே ஒரு இது ஒரு முந்நூறுரூபா. இதுவே ஒரு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கணக்கு வருது. எல்லாமே சேம் தாங்க. மீன் கர்மாக்கிட்ட வாங்குறதும் சைதா மார்க்கெட்டில் போய் வாங்குறதும் சேம் தான். ஆனால் வந்து பொருளெல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் நம்ம வந்து வாரத்தில் என்றைக்காவது ஒரு நாள் போனோம்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுறது. நம்ம இந்த மீன் வந்து இது என்னன்னா வஞ்சிர மீனை விட இது நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுதாங்க நம்ம மீனோட விலை ரேட்டு.
இந்த மீனோட விலை ரேட்டு கம்மியாக ஜாஸ்தியாங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.